சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைப்பு சகப்பிணைப்பு படிகங்கள். சகப்பிணைப்பு படிகங்கிறது covalent solids அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த படிகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோவலன் பாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சகப்பிணைப்பை பற்றி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது மியூச்சுவல் ஷேரிங் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீ ஒரு எலக்ட்ரானை கொடுத்தா நான் ஒரு எலக்ட்ரானை கொடுப்பேன் அப்படிங்கிறது போல பிணைந்திருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, அப்படி உருவான ஒரு படிகங்களை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். இப்படிகங்களில் காணப்படும் உட்கூறுகள், அது அணுக்களாக இருக்கலாம், அயனிகளாக இருக்கலாம், மூலக்கூறுகளாக இருக்கலாம். ஸோ அந்த உட்கூறுகளானது அணுக்களாக இருக்கும் பட்சத்தில் முப்பரிமாண வலைப்பின்னல் கட்டமைப்பில் முற்றிலும் சகப்பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு வைரம், சிலிக்கன் கார்பைடு. சிலிக்கன் கார்பைடு வந்து SiC அப்படின்னு சொல்லக்கூடிய சிலிக்கன் கார்பைடு. இது மட்டும்தான் எக்ஸாம்பிளா அப்படின்னா கிடையாது, இன்னும் நிறைய நீங்கள் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? கிராஃபைட் சொல்லலாம், சில்வர் அயோடைட் சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த கிளாஸிஃபிகேஷன்லேயே நம்ம பார்த்துருப்போம். இதில் கார்பனுடைய புறவேற்றுமை ரெண்டுன்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது வந்து அலுமினியம் நைட்ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய AlN. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சகப்பிணைப்பு படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகள் தான். இத்தகைய சகப்பிணைப்பு படிகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா மிக கடினமானவை, ரொம்ப ஹார்டாக தான் இருக்குங்க. மேலும் அதிக உருகுநிலை உடையவை. பொதுவாக இவை மிக குறைவான வெப்பம் மற்றும் மின் கடத்தும் தன்மையை பெற்றிருக்கின்றன. அயனி படிகங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண நிலையில், அதாவது திண்ம நிலையில் வந்து மின்சாரத்தை கடத்தாது. ஆனால் கரைசல் நிலையில், உருகிய நிலையில் வந்து பார்த்தீங்க அதுனா என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மின்சாரத்தை கடத்தும். இப்போ தான் நம்ம படித்தோம். ஆனால் இந்த சகப்பிணைப்பு மூலக்கூறுகளை பொறுத்தளவுக்கு மூலக்கூறு படிகங்களை பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது இது என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா மின்சாரத்தையோ இல்லை வெப்பத்தையோ வந்து மிக குறைவான அளவுமே மட்டுமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கடத்தக்கூடிய தன்மையை பெற்றிருக்கின்றன அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து இந்த சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படிங்கிறது. அடுத்தது மூலக்கூறு படிகங்கள் அப்படிங்கிறது என்ன பார்க்கலாம். இந்த Molecular solids அப்படிங்கிறது. இப்போ மூலக்கூறு படிகங்களில் காணப்படும் உட்கூறுகள் நடுநிலை மூலக்கூறுகள் ஆகுங்கிறாங்க. மூலக்கூறு படிகங்களில் காணப்படும் உட்கூறுகள் நடுநிலை மூலக்கூறுகள். இந்த மூலக்கூறுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வலிமை குறைந்த, இது ஒரு முக்கியமான ஒரு விசை, வலிமை குறைந்த வாண்டர்வால்ஸ் விசையினால் ஒன்றோடு ஒன்று வந்து எப்படி என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா பிணைந்து வைக்கப்பட்டுள்ளன. ஒன்றோடு ஒன்று பிணைப்பில் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
பொதுவாக இப்படிகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா சாஃப்டாக இருக்குங்கிறாங்க, மென்மையானவை. மேலும் இவை மின் கடத்தும் தன்மையை வந்து பெற்றிருப்பதில்லை. இந்த மின் கடத்து தன்மையை வந்து இது முழுவதுமே என்ன பண்ணுறதெல்லாம் பெற்றிருப்பதில்லை. அயனி படிகத்தை பார்த்தோம், அது வந்து நல்லாவே வந்து மின்சாரத்தையும் கடத்தும் வெப்பத்தையும் கடத்தும்னு சொன்னோம். அதே இது இப்போ சகப்பிணைப்பு படிகங்களை பார்த்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா குறைவான அளவு மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் இந்த மூலக்கூறு படிகங்களை பொறுத்தளவு பார்க்கும்போது இது வந்து என்ன பண்ணுறதில்லை அப்படின்னா மின்சாரத்தை வந்து மின் கடத்தும் தன்மையை வந்து இது பெற்றிருப்பதில்லை, மின்சாரத்தை இது கடத்துவதில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மூலக்கூறு படிகங்கள் மேலும் மூன்று பிரிவுகளாக வந்து இது பிரிக்கப்படுகின்றன, வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மூன்று பிரிவுகள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள். இந்த முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த நான் போலார் Molecular solids அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த படிகங்களில் பார்க்கக்கூடிய உட்கூறுகளான உள்ள மூலக்கூறுகள் வலிமை குறைந்த சிதைவு விசை அல்லது லண்டன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய லண்டன் விசைகளால் ஒன்றோடு ஒன்று பிணைத்து வைக்கப்பட்டுள்ளன, பிணைஞ்சிருக்குதுங்கிறாங்க. பிணைத்து வைக்கப்பட்டுள்ளன, பிணைப்பு அப்படி அந்த மாதிரி தான் உருவாகியிருக்குங்கிறாங்க. அதாவது இந்த முனைவற்ற மூலக்கூறு படிகத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுக்கு இடையிலான பிணைப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வலிமை குறைந்த சிதைவு விசையாகவும் மற்றும் அல்லது லண்டன் விசை, இதுவுமே வந்து வலிமை குறைந்த ஒரு விசை தான். ஸோ இந்த விசைகளால் வந்து இது பிணைத்து வைக்கப்பட்டுள்ளன. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இவை குறைந்த உருகு நிலையை உடையவை. மேலும் ரூம் டெம்பரேச்சரில் அறை வெப்பநிலையில் வழக்கமாக திரவங்களாகவோ வாயுக்களாகவோ காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக நாப்தலின், ஆந்திரசின். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான எடுத்துக்காட்டுகளாக சொல்கிறாங்க. இப்போ இதை தாண்டி நம்ம சில எடுத்துக்காட்டுகள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ஆர்கன் சொல்லலாம், கார்பன் டெட்ரா குளோரைடு சொல்லலாம், ஹைட்ரஜன் சொல்லலாம், ஹைட்ரஜன் மூலக்கூறு சொல்லலாம், அயோடின் மூலக்கூறு சொல்லலாம், அண்டு கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு சொல்லலாம். இது எல்லாமே இதற்கான எடுத்துக்காட்டுகள் தான். அடுத்தது முனை உற்ற மூலக்கூறு படிகங்கள். முனை உற்ற மூலக்கூறு படிகங்கள் அப்படிங்கிறது போலார் Molecular solids அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், போலார் Molecular solids. இவற்றினுடைய உட்கூறுகளான மூலக்கூறுகள் முனை உற்ற சக பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. இவை ஒப்பீட்டு அளவில் வலிமையான, இங்கே முன்னாடி பார்த்தோம், இது முனைவற்ற மூலக்கூறு படிகங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா வலிமை குறைந்த விசை இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முனைவுற்ற மூலக்கூறுல வலிமையான இருமுனை இருமுனை இடை விசைகளால் ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணப்பட்டிருக்கு, பிணைக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. ஒன்றோடு ஒன்று வந்து பாண்டிங்ஸ் வந்து அப்படிதான் இருக்குது. வலிமையான இருமுனை இருமுனை இடை விசைகளால் வந்து இது பாண்டிங்ஸை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கும்போது இது முனைவற்ற மூலக்கூறு படிகங்களை காட்டிலும், முனைவற்ற மூலக்கூறு படிகங்களை காட்டிலும் இவற்றினுடைய உருகு நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருகுநிலை கம்மியாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது இதனுடைய உருகுநிலை வந்து அதை காட்டிலும் அதிகமாக பார்க்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, சாலிட் கார்பன் டை ஆக்சைடு. அங்கே நீங்கள் பார்த்தது வெறுமனே கார்பன் டை ஆக்சைடு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாலிட் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சாலிட் அமோனியா இதற்கான எடுத்துக்காட்டுகளாக சொல்கிறாங்க. இப்போ மேலும் சில எடுத்துக்காட்டுகள் தெரிஞ்சுக்கிறோம்னு நினச்சோம் அப்படின்னா HCl hydrochloric acid, அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தகவல் தான் உங்களுக்கு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். முனை உற்ற மூலக்கூறு படிகங்கள், அதாவது போலார் மாலிகுலர் சாலிட்ஸ்க்கு. அடுத்தது ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இத்தகைய படிகங்களில் காணப்படும் உட்கூறுகள் மூலக்கூறுகளுக்கு இடையே ஹைட்ரஜன் பிணைப்பு காணப்படுகின்றன. மூலக்கூறுகளுக்கு இடையேயான ஹைட்ரஜன் பிணைப்பு. இதில் இந்த ஹைட்ரஜன் பிணைப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். இந்த ஹைட்ரஜன் பிணைப்பு வந்து இன்னமும் ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா inter molecular hydrogen bonding and another ஒன்று வந்து இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பிரிவுகளாக அது இருக்குது. ஆனால் இப்போ வந்து இங்கே பொறுத்தளவுக்கு ஹைட்ரஜன் பிணைப்பு அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறோம். ஸோ அதனால் இத்தகைய படிகங்களில் காணப்படும் உட்கூறு மூலக்கூறுகளுக்கிடையே ஹைட்ரஜன் பிணைப்பு காணப்படுகின்றன. பொதுவாக அறை வெப்பநிலை ரூம் டெம்பரேச்சரில் இவை மென்மையான திண்மங்களாகும். எடுத்துக்காட்டாக பனிக்கட்டி, குளுக்கோஸ், யூரியா முதலியன வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்புகளால் வந்து பிணைக்கப்பட்டுள்ள மூலக்கூறு படிகங்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது உலோக படிகங்கள். உலோக படிகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு உலோகங்கள் ஒன்று கூடி ஒரு அல்லாய் ஃபார்ம் பண்ணுறது, அதாவது உலோக கலவையை வந்து உருவாக்குறது. அந்த படிகங்களை தான் வந்து உலோக படிகங்கள் அப்படிங்கிறாங்க. உலோக பிணைப்பை பற்றி தாங்கள் ஏற்கனவே 11ஆம் வகுப்பில் கற்றறிந்துள்ளீர்கள் அப்படிங்கிறாங்க. அதை நம்ம இதை ஏற்கனவே வந்து இந்த உலோக படிகங்களை பற்றி நம்ம ஏற்கனவே, உலோக பிணைப்பை பற்றி நம்ம ஏற்கனவே +1ல படிச்சிருக்கோம். இப்போ உலோக படிகங்களுடைய அணிக்கோவை புள்ளிகளில் நேர்மின் சுமையுடைய உலோக அயனிகள் காணப்படுகின்றன. இவை எலக்ட்ரான் நிரம்பிய வெளியில் விரவியுள்ளன. இப்படிகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கடினமானவையாக வந்து பார்க்கப்படும். மேலும் அதிக உருகு நிலையுடையவை. இவை தங்களுக்கே உரிய பளபளப்பு தன்மையை பெற்றிருப்பதுடன் மிகச்சிறந்த வெப்ப மற்றும் மின் கடத்தும் தன்மையை பெற்றுள்ளன. அதாவது இரண்டு உலோகங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு உலோக கலவையை உருவாக்குச்சு அப்படின்னா அந்த உலோக கலவையை தான் நம்ம வந்து இப்போ இங்கே என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா உலோக படிகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த உலோக படிகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா மிகச்சிறந்த வெப்பம் மற்றும் மின்சாரத்தை கடத்தும் தன்மையை பெற்றுள்ளனங்கிறாங்க. எடுத்துக்காட்டாக copper, iron, zinc, silver, gold, copper and zinc போன்ற உலோகங்களும், அதாவது இது ஃபுல்லாக உலோகங்கள், இந்த காப்பர் அண்டு ஜிங்க்குங்கிறது உலோக கலவை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உலோக படிகங்களுக்கான எடுத்துக்காட்டுகளாக சொல்லப்பட்டுருக்கின்றன. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.